தேர்தல் ஆரம்பித்ததும் கூட தான் மோடி ஐயாவை பொறுத்தவரை அவருடைய முதல் நீங்க இன்னைக்கு தேர்தல் முடிவது கூட மோடி பொறுத்தவரை ஒரு தனிப்பட்ட நிகழ்வா இருக்கு அமித்ஷாஜி அவர்களுடைய கடைசி நிகழ்வு கூட மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட் ஆறு மணிக்கு வருது அதற்கு முன்பே அமித்ஷாஜி அவர்கள் தமிழகத்திற்கு வந்துட்டு போயிருக்கிறார் அப்ப இரண்டு தலைவர்களும் கூட தமிழகத்திற்கு எவ்வளவு பெரிய மரியாதை கொடுக்கிறாங்க நீங்க பாருங்க முதல் நாள் இங்க இருக்கிறாங்க தேர்தலுடைய கடைசி நாள் பரப்புரை நாள் இங்க இருக்கிறாங்க அதனால நிச்சயமாக தமிழகத்திலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பங்களிப்பு மிக அதிக அளவில் இருக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதன் பிறகு மக்கள் அவர்களுடைய கடமையை செஞ்சிருக்காங்க நாங்களும் எங்களுடைய கடமையை செஞ்சிருக்கிறோம் ஜூன் நான்காம் தேதி நமக்கு தெரியும் ஆனால் எங்களுடைய நம்பிக்கை ஒரு பெரிய அளவுல தமிழகத்திலிருந்து என்டிஏனுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கும் நன்றிங்க அமைச்சர் ஜெயக்குமார் வந்து ஒரு விமர்சனம் ஆனா நம்ம தெளிவா சொல்லியிருக்கேன் இல்லைங்கண்ணா நான் சுப்ரீம் கோர்ட்னுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய ஜட்மெண்ட் சொல்லியிருக்கிறேன் அஹ் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வேறு வேறு காலகட்டத்துல பேசியதெல்லாம் சொல்லியிருக்கேன்

சுப்ரீம் கோர்ட்டு இந்துத்துவாக்கான விளக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தில குடுத்துருக்காங்க ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் குறிப்பாக தமிழகத்துல தங்களுடைய சொந்த லாபத்திற்கா இத்தனை காலமா அந்த வார்த்தை எல்லாம் பின்னி பிசைஞ்சு இன்னைக்கு மக்கள் மன்றத்துல அத பத்தி ஒரு விவாதம் நடப்பது எங்களுக்கு சந்தோஷம் மக்கள் மன்றத்துல விகுந்துத்துவானா என்ன அண்ணாமலை என்ன சொன்னாரு இவங்க என்ன சொன்னாங்க ஜெயலலிதாம் அம்மா என்ன சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு இன்னைக்கு முதன் முதலாக ஒரு பெரிய அளவுல விவாதம் நடக்குது அது எங்களுக்கு சந்தோஷம் இதன் மூலமாக இந்துத்துவாவினுடைய உண்மையான விளக்கம் வெளிய வரட்டும் யாருக்கும் இந்து என்பவன் எதிரி கிடையாது இந்துத்துவா என்பவர் யாருக்கும் எதிரி கிடையாது அப்படி யாராச்சும் இந்துத்துவால சொல்லிக்கிட்டு யாராச்சும் இங்க இல்ல நான் இஸ்லாமியம் கிறிஸ்தவத்தையும் நான் வெறுக்கிறேன் அப்படின்னா அவங்க இந்துத்துவாவே கிடையாது அது ஹிந்துத்துவாக்கவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை அதனால இன்னைக்கு ஆரோக்கியமான ஒரு கருத்து பரிமாற்றம் நடக்குது அதற்கு நான் சந்தோஷம் சந்தோஷப்படுறேன் நன்றி அண்ணா விமர்சனம் வைப்பது ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஜூன் நான்குக்கு பிறகு அந்த கட்சி எங்க இருக்கு நீங்க பாக்கத்தானே போறீங்க ஜூன் நான்குக்கு பிறகு எத்தனை இடத்துல ஜெயிக்க போறாங்க பாரதிய ஜனதா கட்சி எத்தனை இடத்துல ஜெயிக்க போதும் அதனால எப்பவுமே விளக்கு அணையும் பொழுது பிரகாசமாக எரியும் என்று சொல்வார் அதனாலதான் விமர்சனங்கள் ஏன் கடுமையா இருக்கணும் அந்த விளக்கு அணைய போகுதுன்னு அர்த்தம் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு நீங்க இருக்க போறீங்க நான் இங்க இருக்க போறேன் ரிசல்ட் நீங்களும் பார்க்க போறீங்க நானும் பார்க்க போறேன் அன்னைக்கு பார்ப்போம் எந்த கட்சி தமிழகத்துல மக்களுடைய மனதை பிடித்திருக்கிறது எந்த கட்சியினுடைய வளர்ச்சி மிக அதிகமா இருக்குன்னு நீங்க பாப்பீங்கன்னா அதன் பிறகு எல்லாத்துக்கும் தெரியுங்க எப்படி சார் நான் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய கடமையை செய்திருக்கின்றோம் உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று நம்புகின்றோம் தஞ்சாவூர்ல போட்டிட்டு அண்ணன் தருக்கும் முருகானந்தம் என்னோட நின்று கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய கடமையை செஞ்சிருக்கோம் தஞ்சாவூராக இருக்கட்டும் கோயம்புத்தூராக இருக்கட்டும் மக்கள் நிச்சயமாக எங்களுக்கு ஆதரவு அளி அளித்தார்கள் என்று நம்புகின்றோம் ஓட்டு போட்டிருக்கிறாங்க நிச்சயமா அது வெற்றியை அறுக்கும் அதனால அது ஜூன் நான்காம் தேதி நம்ம பார்ப்போங்க ஆண்டவனுடைய அருள் அது நிச்சயமாக அது நடக்கும் ஏன்னா நாங்க ஏதோ தனிப்பட்ட லாபத்திற்காக எங்கள் வெற்றி என்பது தனிப்பட்ட மனிதனுடைய வெற்றி கிடையாது தமிழகத்திற்கு உழைக்க வேண்டும் தமிழகத்திற்கு நம்ம பங்களிப்பு இருக்கணும் அது மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் வந்த பொழுது வரும் பொழுது தமிழகத்தினுடைய பத்தாண்டுகள் போல் இல்லாமல் இந்த முறை அதிக எம்பிக்கள் இருக்கும் பொழுது இன்னும் வேகமாக பணி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வெற்றி ஏதோ தனிப்பட்ட முறையில் அந்த வெற்றி என்பது எங்களுடைய இலக்கு கிடையாதுங்க நன்றி